இன்னைக்கு அம்மாயி அப்ச்சிக்கு சாப்பாடு கொண்டு வரும்போதே இந்த முக்கியமான பாக்ஸையும் எடுத்துட்டு வந்துட்டேங்க. எங்க தென்னந்தோப்புல ஒரு சில மரங்க காப்பே பிடிக்கிறது இல்ல, அப்படியே பிடிச்சாலும் சத்து பத்தாம இந்த மாதிரி குறும்பையிலேயே கீழே விழுந்துருதுன்னு எங்க அப்பச்சி டெய்லியுமே புலம்பிட்டே இருந்தாங்க. இதுக்கு என்னடா பண்ணலான்னு நல்லா விசாரிச்சு பார்த்துட்டு தி கொக்கோ பிரதர்ஸ் கிட்ட இருந்து ரெண்டு ஆர்கானிக் ஃபெர்டிலைசர்ஸ் வாங்கியிருந்தேங்க. ஒன்னு காப்பு அதிகரிக்கிறதுக்கு, இன்னொன்னு மரத்தோட ஊட்டச்சத்துக்காக. ரெண்டுலையும் நூறு நூறு எம்எல் எடுத்துக்கிட்டு ஆறு லிட்டர் தண்ணியில கலந்து மரத்தை சுத்தியும் ஊத்தி விட்டுறலாம். இதே மாதிரி மாசம் மாசம் ஆறு மாசத்துக்கு ஊத்தணும் அப்படின்னாவே காப்பே பிடிக்காத மரம் கூட காப்பு பிடிக்கும்னு சொல்லியிருந்தாங்க. நாங்க வந்திருந்த நாளுன்னு பார்த்து சரியான காத்துங்க. வாழை மரம் எல்லாம் வேரோட சாஞ்சிருச்சு. ஒரு மரம் சரியா காய்க்கலைனாலும் அதை வச்சு வளர்த்துனவங்களுக்கு தான் அந்த கஷ்டமே தெரியுங்க. எப்படியோ அப்புச்சி கையாலேயே அந்த மரத்துக்கெல்லாம் மருந்து ஊத்தியாச்சு. இனிமேல் கவலைப்பட மாட்டாங்க. உங்க மரத்துக்கு ஏதாவது பிரச்சனைனா கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.